அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் அர் ரஹ்மானை ஓதி காட்டினார்கள். அப்போது அதிலுள்ள ஆயத்தை ஃபபி ஐயி ஆலாஹி ரப்பிக்குமா துகத்திபான் இந்த ஆயத்தை சஹாபாக்களுக்கு ஓதி காட்டினார்கள். அப்போது சஹாபாக்கள் மௌனமாக இருந்தார்கள். மேலும் இந்த ஆயத்தை ஜின்களுக்கு ஓதி காட்டினார்கள். அப்போது ஜின்கள் அழகாக பதில் கூறியது, என் இறைவா, உன்னிடத்தில் எந்த அருட்கொடையும் பொய்ப்படுத்துவதில்லை, மேலும் எல்லா புகழும் உனக்கே உரியது. மேலும் ஃபபி ஐ ஆலாஹி ரப்பிக்குமா துகத்திபான் இதில் பொருள் என்னவென்றால், உங்களின் ரெண்டு வர்க்கத்தில் இறைவனின் எந்த அத்தாட்சியை பொய்ப்படுத்துவீர்கள் என்பதை பொய்ப்படுத்துவீர்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் சூரத்துல் அர் ரஹ்மானை அதிகமாக ஓதி அல்லாஹுவின் அத்தாட்சிய படிப்பினை பெறுவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.